ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான செம்பருத்தி பூ ஜூஸ் எப்படி செய்கிறது என்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது மூணு செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூவில் அந்த இதழ்கள் மட்டும் பிச்சு எடுத்துக்கோங்க. அதில் அந்த ஸ்டெம்மும் க்ரீன் கலரில் இருக்கும்ல, அந்த குச்சி மாதிரி, அதுவும் வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு வாஷ் பண்ண செம்பருத்தி பூவை அதில் சேர்த்துருங்க. ஒரு அரை டம்ளர் வாட்டர் சேர்த்துருங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு அரைச்சிக்கோங்க பேஸ்ட்டு மாதிரி. அதை அரைச்சிட்டு வடிகட்டிக்குங்க. இன்னொரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அதை ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு ஒரு ஆஃப் லெமனை அதில் பிழிஞ்சு விட்டுக்குங்க. இந்துப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்குங்க.
சுகர் வந்து ஒரு ஸ்பூன். நான் இன்றைக்கி சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கல்கண்டு பொடி அது சேர்த்துக்கோங்க, இல்லை சுகரும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜூஸ் ரெடி. இந்த ஜூஸை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.